கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வருடத்தினுடைய கடைசி நாளாகிய இன்று ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த அரும்பெரும் காரியங்களை நினைத்து பார்த்து நன்றி சொல்லுவோம். 365 நாட்கள் இறைவன் நம் கரங்களில் கொடுத்திருக்கிறார். எத்தனையோ அதிசயங்கள், எத்தனையோ அரும்பெரும் காரியங்கள் எப்படி நடக்குமோ என்று கவலையோடு காத்திருந்த காரியங்கள் எல்லாம் பனி போல மறைந்து போயின. எத்தனையோ அதிசயமிக்க செயல்கள் இறைவன் ஆற்றியிருக்கிறார். பல்வேறு விஷயங்களை நமக்கு வெற்றியாக தந்திருக்கிறார். ஆண்டவர் செய்த அரும்பெரும் காரியங்களுக்கு நன்றி சொல்லுவோம். இன்றைய இறைவாக்கு யோவான் நற்செய்தியினுடைய முதலதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். கடவுள் மனிதனாய் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார், நம்மோடு தங்கியிருக்கிறார். இந்த வாழ்நாள் முழுவதும் இந்த உணர்வை இறைவன் நமக்கு தந்ததற்காக நன்றி சொல்லுவோம். பல நேரங்களில் நம்மோடு இந்த இறைவன் இருக்கின்ற உணர்வுகளை இல்லாமல், எதிர்நோக்கு இல்லாமல் கவலையுற்ற நாட்களெல்லாம் உண்டு. இன்று மீண்டும் வருவோம். மீண்டும் ஆண்டவர் சொல்கிறார், வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். இந்த இறைவன் நம்மோடு வாழ்கிறார், நம் அருகில் இருக்கிறார், நம் பக்கத்தில் வாழ்கிறார். அவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது. அவர் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. இப்படி ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டு, அவரில் நம்பிக்கை கொண்டு வாழ்பவர்கள் கடவுள் கொடுக்கின்ற கொடை என்னவென்றால் கடவுளின் மக்களாகும் உரிமை. அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே யார் யாரெல்லாம் அவரை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கடவுள் கொடுக்கின்ற கொடை கடவுளின் மக்களாகும் உரிமை. இந்த புதிய ஆண்டிலே இந்த ஒரு நினைவுகளை தினம் தினம் கொள்வோம். ஆண்டவரே, எங்கள் விசுவாசத்தை அதிகமாக்கும். இன்று நாங்கள் உம்மை அதிகமாக அன்பு செய்ய வரம் தாரும்.
இன்று எங்கள் அவிவிசுவாசத்திலிருந்து விடுதலை பெற்று நீர் எங்களோடு வாழ்கிறீர் என்பதை உணர்ந்து கொள்ள வரம் தாரும். இன்று எங்களுடைய தவறுதலிருந்து விடுதலை பெற்று நீர் எங்கள் அருகில் வாழ்கிறீர், எங்கள் கூட இருக்கிறீர் என்பதை செய்து கொள்ள வரம் தாரும். எப்போதும் உம பிரசன்னத்தை விட்டு நாங்கள் பிரிந்து விடாமல் இருக்க வரம் தாரும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாங்கள் வாழுகின்ற போது கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை இறைவன் நமக்கு தருகிறார். ஆண்டவரின் பிரசன்னத்தில் வாழ அழைக்கப்படுவதுதான் கிறிஸ்துவ வாழ்வு. அதுவும் நீக்கமர எந்தவித அச்சுறுத்தலும் இன்றி, எந்தவித டவுட்டுமின்றி, சந்தேகமுமின்றி இறைவன் நம்மோடு வாழ்வதற்கு வந்திருக்கிறார். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டிருக்கிறார். அந்த ஒளி நம் அருகில் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஒளியை பெற்றுக்கொண்டால் கடவுளின் மக்களாகும் உரிமையை பெறுவோம். அந்த ஒளியை நாம் பெறவில்லை என்றால் அந்த கொடை நமக்கு கிடைப்பதில்லை. ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, இறைவன் செய்த அரும்பெரும் காரியங்களுக்கு நன்றி சொல்லி புலருக்கின்ற புதிய ஆண்டை வளமையாய் வரவேற்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எப்போதும் நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் வாழ்கிறோம் என்பதை நாங்கள் உணர்கிறோம். கடவுள் மனிதராய் எங்களிடையே குடிகொண்டார், எங்களோடு தங்குவதற்காக வந்திருக்கிறார் என்ற எதிர்நோக்குள்ள விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. எப்பொழுதும் ஒரு பிரசன்னத்திலிருந்து நாங்கள் விலகிவிடாமல் வளமையோடும் சக்தியோடும் வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.